சிம்ம ராசி அன்பர்களே, குரு பகவானினுடைய வக்ர காலம் என்பது ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் மூன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை, அதாவது இந்த நூற்றி பதினாறு நாட்கள் என்ன மாதிரியான பலன் எப்படி இருக்கும் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு என்று பார்க்கும் பொழுது, அந்த குரு பகவான் உங்க ராசிப்படி ஐந்துக்கும் எட்டுக்குரியவன், பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி மற்றும் அட்டமாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் வக்ரமாக அமரப்போகிறார். அப்ப பத்தில் குரு இருந்தால் ஒரு மாற்றம், பதவி மாற்றம், ஒரு மாற்றம் என்று சொல்வார்களே, இதுவரைக்கும் ஒரு ஆறு மாத காலமாக அந்த பத்தில் உட்கார்ந்திருக்கு, பட் எந்த ஒரு மாற்றத்தை நமக்கு தரலையே என்று இருக்கக்கூடிய சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த வக்ர காலம் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். என்ன மாற்றத்தை தரும் அப்படின்னா, பதவி மாற்றத்தை தரும் அல்லது இடமாற்றத்தை தரக்கூடிய அமைப்பு. இதுவரைக்கும் ஏதோ ஒரு இடத்துல ஒரு வேலையில் இருக்கிற, ஆனால் என்னுடைய படிப்புக்குண்டான வேலை இல்லைன்னா இப்போ உங்க படிப்புக்குண்டான வேலை கிடைப்பதற்கான ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு. அதே சமயத்தில் ஒரு இடமாற்றத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தவர்கள், அதாவது இந்த இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு மாறணும் என்று இருந்து, அதாவது ஒரு ஆறு மாத காலமாகவே ஒரு டிராவல் அதிகமாக இருக்கு, எங்க ஊர் பக்கத்திலே அமைஞ்சிட்டா நல்லது, அல்லது வேற ஒரு இடத்துக்கு நாம் போகணும் என்று எண்ணத்தில் இருக்கின்றவர்களுக்கு அந்த இடமாற்றம் என்பது இந்த காலகட்டத்தில் சாத்தியமாக கூடிய ஒன்றாக அமையும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மாற்றம், பதவி மாற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கலையே, ஒரு ஆறு மாதத்துக்குள்ளேயே எனக்கு ப்ரொமோஷன் வந்திருக்கணும், ஆனால் இன்னும் வராமையே இருக்கிறது என்று இருக்கக்கூடிய சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் நீங்கள் எதிர்பார்க்கலாம் ப்ரொமோஷன். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய அந்த கம்பெனிலேயே அல்லது அந்த நிர்வாகத்திலேயே பார்த்தீங்கன்னா அடுத்த நிலை, அதாவது துறை சார்ந்த விஷயத்தில் ஒரு மாற்றத்தை கொடுக்கலாம். அல்லது ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா நான் வெளிநாட்டுக்கு போகணும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பீங்களவா, அந்த எண்ணத்தை கூட ஈடேற்றக்கூடிய வகையில் இந்த குருவினுடைய வக்ர பயிற்சியானது நிச்சயமாக அமையும். அப்போ தொழில் ரீதியாக வேலை ரீதியாக ஒரு மாற்றம் என்பது நிச்சயமாக இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமையுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சிம்மராசி என்பவர்களுக்கு ஒரு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் தான் அந்த குரு பகவான். அவர் யார்? ஐந்துக்குரியவன், பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி அல்லவா? அப்ப பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் ஒரு பிரச்சனையோடு இருந்து கொண்டிருக்கிறது. என்ன பிரச்சனை இருக்கு? சொத்து பிரச்சனை, பாக பிரச்சனை, இது மாதிரி ஏதாவது ஒரு தகப்பன் வகையாரால ஒரு பிரச்சனை இருந்து கொண்டிருந்ததெல்லாம் இந்த காலகட்டம் தீர்ப்பதற்கும் அது சரி செய்வதற்கும் உகந்த காலகட்டமாக நிச்சயமாக அமையும். ஐந்தாம் அதிபதியாக இருக்கார் அல்லவா, அப்ப குரு தானே, அப்ப புத்திர பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவனும் குரு பகவான் அல்லவா. அந்த புத்திர பாக்கியத்தை இதுவரைக்கு தராமல் இழுத்தடித்து கொண்டு அல்லது அதில் ஒரு தடையை கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம், அதாவது இந்த நூற்றி பதினாறு நாட்களில் ஒரு நல்ல செய்திகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். எதில் குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட எத்தனையோ ட்ரீட்மெண்ட் எடுத்தோம், எத்தனையோ பரிகாரம் செய்தோம், எத்தனையோ இஷ்ட தெய்வங்களுக்கு சென்று வந்தோம், ஒரு இதுவும் நடக்கலை, எனக்கு ஒரு மாதிரியாகவே இருக்கிறது, எல்லா பாக்கியங்களும் இருந்தாலும் இந்த புத்திர பாக்கியம் மட்டும் எனக்கு கிடைக்கலையே என்று ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு நல்ல தகவல் கொடுத்து குடும்பத்தில் மன மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. ஐந்து என்பது படிப்பு சம்பந்தப்பட்ட, அதாவது குழந்தைகளினுடைய படிப்பு சார்ந்த விஷயத்தை குறிக்கக்கூடிய இடமாங்கிறதுனால படிப்பு சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏன்னா அந்த குருங்கிறது கடவுளினுடைய அனுகிரகம் வேண்டும் அல்லவா, அந்த அனுகிரகத்தோடு படித்து என்ன படிக்கணும் என்று ஆசைப்படுகிறார்களோ அந்த ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக உங்களுக்கு அமையும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு தன்னுடைய ஆசைகள் காதல் சார்ந்த விஷயத்தில் இருக்கு. அதாவது ஐந்தாம் இடம் என்பது காதலை குறிக்கக்கூடிய ஒரு இடம் அல்லவா. ஸோ அந்த காதல் சார்ந்த விஷயத்திலும் பிரச்சனையோடு இருந்து கொண்டிருந்தவர்கள் அல்லது அதை நிறைவேறாமல் தவித்து கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் இந்த காதல் காதல் திருமணத்தில் சென்று முடியக்கூடிய தன்மையும் இந்த காலகட்டம் இருக்கிறது. ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா, அந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார், குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை என்பது இந்த காலகட்டம் இருக்கு. அப்போ இதுவரைக்கும் ஒரு குடும்பம் அமையவே இல்லையே, நிறைய வரன்களை பார்த்தோம், அந்த வரன்கள் சூட்டாகவே இல்லை, ஏதோ ஒரு வகையில் தட்டி கழித்து கொண்டே சென்று கொண்டிருந்தது. திருமண வயது ஆகிவிட்டது, முப்பது வயது ஆகிவிட்டது, முப்பத்தி ரெண்டு வயது ஆகிவிட்டது, என் கூட இருந்தவர்களுக்கெல்லாம் திருமணம் ஆகிவிட்டது, எனக்கு ஏன் திருமணம் ஆகலை என்று அதுக்கான அந்த விடை தேடிக்கொண்டிருந்தவர்களுக்கு இந்த வக்ர காலத்தில் திடீர் என்று உங்களுக்கு செட் ஆகி திருமணம் நடந்தேறக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் அதிகமாக இருக்கிறது. அதே சமயத்தில் குடும்பத்தில் பிரிந்தவர்கள், அதாவது பிரிந்தவர்கள், அதாவது என்ன சொல்றது, ஒரு கருத்து வேற்றுமைகள் சார்ந்த விஷயத்தில் கணவன் ஒரு சைடு மனைவி ஒரு சைடு இருந்தவர்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அதை சரியான முறையில் உபயோகித்துக் கொள்வது சால சிறந்தது என்பதை நினைவில் வைத்துக் கொண்டு செயலாற்றுங்கள். அதே சமயத்தில் வாக்கு சார்ந்த விஷயங்களும் பலிதமாகக்கூடிய தன்மை, தன் பேச்சை யாரும் கேட்கல, ஏன் என் குடும்பத்தில் இருக்கிறவங்க கூட கேட்க மாட்டேங்கிறாங்க என்று மன வருத்தத்தில் இருந்து கொண்டிருந்தீர்கள்வா, இப்போ உங்கள் பேச்சை கேட்கக்கூடிய தன்மை இருக்குது. நான் பேசினாலே அது ஒரு வினையாக இருக்கிறது என்றிருந்து வருத்தத்து கொண்டிருந்தவர்கள் எல்லாம் அது சரி செய்யக்கூடிய தன்மை இருக்குது. வாக்கு பலிதம் இருக்குது. நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான் கையாளக்கூடிய தன்மை, எதை எங்கே பேசணுமோ அதை கச்சிதமாக பேசக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கி அதன் மூலமாக அனைத்து விதத்திலும் நன்மையை பயக்கக்கூடிய விதத்தில் இந்த குருவினுடைய வக்ர பயிற்சி நிச்சயமாக இந்த சிம்ம ராசினருக்கு அமையும். அதே சமயத்தில் தனம் சார்ந்த விஷயத்தில், அதாவது நல்ல வேலை செய்கிற பொருளாதாரம் அதாவது மட்டும் உயர மாட்டேங்குது, வரவு வந்தாலும் செலவு போய்கொண்டே இருக்கிறது, நாலு காசு சேர்த்த முடியலை என்று இருக்கக்கூடிய சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த வக்ர காலத்தில் அந்த குரு பகவான் தனஸ்தானத்தை பார்க்கிறதுனால, தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் தனஸ்தானத்தை பார்க்கறதுனால நிச்சயமாக எதிர்பாராத விதத்தில் தன லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும் இருக்கிறது. என குருங்கிறது எட்டுக்குரியவனும் அவனே, அஸ் அட்டமாதிபதியும் அவரே. அதாவது திடீர் வழிகளை கொடுத்து கொண்டிருந்தாலும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவனும் அந்த குரு பகவானுங்கிறதுனால திடீர் தனவரவு யோ அதாவது பாக்கியம், தன சார்ந்த விஷயத்தில், பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமையும். அதை சரியான முறையில் உபயோகித்துக் கொள்வது சிறப்பு. அப்போ ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சொந்த தொழிலை செய்யணும் என்கின்ற எண்ணங்கள் கூட இந்த காலகட்டம் உதயமாகும். அப்போ அதுவும் நீங்கள் அது சரியான முறையில் உபயோகித்துக் கொள்வதும், கூட்டாளிகள் சார்ந்த விஷயத்தில் மட்டும், அதாவது ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா சொந்த தொழிலை ஆரம்பிக்கணும், கூட்டு தொழிலை செய்யணுங்கிற எண்ணம் வரும் அல்லவா? ஆனால் அது வந்தால் நீங்கள் கொஞ்சம், அதாவது உங்கள் கொடுப்பினை அது இருக்கா, அதாவது சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை இருக்காங்கிறத நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா அடுத்த வருடம் உங்களுக்கு என்ன வருகிறது, எட்டாம் இடம், அதாவது சிம்ம ராசி என்பவர்களுக்கு அஷ்டம சனி வர இருக்கிறது. ஸோ அதனால் மட்டும் நான் சொல்கிறேன், யாருக்கெல்லாம் சொந்த தொழில் செய்யணும் என்கின்ற எண்ணம், ஏன்னா இப்போ பத்தில் குரு இருக்குல்ல, ஒரு மாற்றத்தை கொடுக்கணும் அல்லவா? ஸோ அந்த எண்ணங்கள் உதயமாகும். அப்போது நிச்சயமாக அந்த ஒரு பாக்கியம் உங்களுக்கு இருக்காங்கிறது பார்த்துட்டு செய்வது நல்லது. ஏன்னா அஷ்டம சனி வர்றதுனால மட்டும்தான். சரி, மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த குருவினால் நல்ல மாற்றங்கள், நல்ல திருப்பங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அந்த குரு பகவான் சுகஸ்தானத்தை பார்க்குதல்லவா, தாயினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு. ஒரு சிலருக்கு வந்து திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், வீடு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகங்களும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுன்னு சொல்லலாம். அந்த குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கிறார். கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு இந்த மாதிரியான விதத்தில் சிக்கிக்கொண்டு கடந்த ஆறு மாதங்களாக அதிலிருந்து வெளிவர முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தவர்களுக்கு இப்போ ஒரு எதா யாராவது ஒரு மூலியமாக, அதாவது உங்களை விட பெரியவர்கள், குருமார்களினுடைய ஆசீர்வாதத்தோட அல்லது அரசியல்வாதிகளினுடைய துணையோட ஏதாவது ஒரு ரூபத்தில் அது சால்வ் செய்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்கும். என பெரிய மனிதர்களினுடைய துணை உங்களுக்கு தேடி வரக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால அதை நீங்கள் செய்து கொள்ளலாம். கடன் விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும். கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாதுங்கிறதையும் ஆழமாக மனதில் பதிய வைத்து கொண்டு செயல்படுத்துங்கள் அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா சனி ஏழாம் இடத்திலிருந்து உங்கள் ராசியை பார்க்கறதுனால சில சமயங்களில் இந்த பிடிவாத குணம் என்பதும் உங்களுக்கு தொற்றிக் கொண்டிருக்கும். ஸோ அதனால் இந்த கடன் விஷயத்தில், எதிர்ப்பு விஷயத்தில், பகை விஷயத்தில், வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோடு இருக்கணுங்கிறதை ஞாபகத்தில் வைத்து கொண்டு செயலாற்றுங்கள். இது ஏன் சொல்கிறேன்னா, இன்னொரு ஆறு மாதத்தில் உங்களுக்கு அஷ்டம சனி வருகின்ற ஒரு காரணத்தால் அஷ்டம சனி வரும்போது மனம் ஏதாவது ஒரு இடத்தில் சிக்கி கொண்டு தவிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்குங்கிறதுனால இந்த விஷயத்தில் தனம் விஷயத்தில் அல்லது பணம் கொடுக்கல் வாங்க விஷயத்தில், யாருக்காவது ஷூரிட்டி ஜாமீன் கையெழுத்து போடுற விஷயத்தில் கவனமாக இருக்கணும் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொண்டாலே போதும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் குரு பகவானை வழிபடுவது, அதாவது திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய முருகனை வழிபட்டு அங்கு இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுவது அனைத்து விதத்திலும் மேன்மையை தரும். அங்கெல்லாம் போக முடியலன்னா உங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பழமை வாய்ந்த சிவன் கோயில் இருக்கக்கூடிய தட்சிணமூர்த்தியை வழிபடும் போது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.